அனைவருக்கும் இனிய வணக்கம். வளவ.துரையன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் தினமணி கதிரில் ஒரு கதை எழுதியிருந்தார். குகை அப்படின்னு பேரு. குகை என்கிற அந்த கதை இருக்கு பாருங்க, படித்ததும் எனக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்தது. அதை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த கதை இப்படி தொடங்குது. ஒரு ஆறு மாதமாக கதிரவன் ரொம்ப டல்லாயிட்டான், ரொம்ப ஆள் உடஞ்சி போயிட்டான். காரணம் என்னன்னா, கமலான்னு ஒரு பொண்ணை இவனுடைய அலுவலகத்திலே இவன் காதலிச்சுட்டு இருந்தான். அந்த பொண்ணு திடீர்னு என்ன சொல்லிட்டான்னா, நாம் வேற இதில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னுடைய குடும்பத்தில் அடுத்தடுத்து இருக்கிறவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, அவங்க கல்யாணம் பண்ணுறதுல பல சிக்கல்கள் வரும், அதனால் நான் வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்லை, தயவுசெய்து நம்ம ப்ரப்போசலை நம்மளுடைய எண்ணத்தை வந்து மாற்றிப்போம் அப்படின்னு ஒரு நாள் வந்து சொல்கிறா. கதிரவனுக்கு அப்படியே உலகமே இடிஞ்சு போன மாதிரி ஆயிடுறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் பேசுறது கிடையாது, அம்மாட்ட, அலுவலகத்துலேயும் சரியாக வேலை பார்க்கறதில்ல, எதாக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு விழுவுறது, அப்படியே கோபம் ஆயிடுறான். அப்படியே ஒரு ஆறு மாதம் ஓடிடுது. இப்போ இவனை வந்து அப்படியே வெறுமை வந்து அப்படியே போத்திடுச்சு. இப்போ வெறுமையிலேருந்து இவனால் வெளியில் வர முடியாது. இவன் என்ன செய்யறதுன்னு தெரியல, இதுலேருந்து எப்படியாவது வெளியில் வரணுமே அப்படின்னு நினைக்கிறான். அப்போ சொல்கிறாங்க, திண்டிவனத்துக்கு அந்தாண்ட நீடூர்னு ஒரு ஊர் இருக்கு, அங்கே ஒரு மலை இருக்கு, அந்த மலைக்கு மேலே ஒரு குகை இருக்கு, அந்த குகையில் போய் உட்கார்ந்து இருந்துட்டு நீ நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு வா, வேண்டிட்டு வா, அது நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவன் என்ன பண்ணுறான், இங்கிருந்து கிளம்பி நீடூர் போகலாம் அப்படின்னு போய் திண்டிவனத்தில் இறங்கி அங்கிருந்து போய் நீடூரில் இறங்குறான். நீடூரில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்குறான், இந்த மலை உச்சிக்கு எப்படி போகிறது, இந்த மலை மேலே ஒரு குகை இருக்காமே அப்படின்னு கேட்குறான். அங்கே இந்த ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அப்படிலாம் மேலே எதுவும் குகை இருக்கிறதா தெரியல, சும்மா பாழடைஞ்ச ஒரு கோயில் மாதிரி சின்னதாக இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலை வாசல்கிட்ட அந்த மலையோட அடிவாரத்துக்கு போகிற போதே இவனுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு உணர்வாக இருக்குது. என்னென்னா, அங்கே வந்து நிறைய குரங்குகள் கத்துது, இவனுக்கு அந்த விலங்குகளுடைய சத்தம், பறவைகளோட சத்தம், ஒரு மலையில் ஏறுறதுக்கான ஒரு பாதையெல்லாம் கிடையாது. அப்படியே கண்ணாபின்னான்னு இருக்குது, அப்படியே எல்லாம் ஏறி இந்த கரடு முரடா அப்படியே நடந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, ஏறி மேலே போவோம் அப்படின்னு என்ன பண்ணுறான், கதிரவன் ஏறி மேலே போயிட்டே இருக்கான். போகிறான், குரங்குகள் நிறையா நின்றுக்கிட்டு இருக்குது, புளிய மரங்கள் நிறைய இருக்குது. அந்த மலை மலை சரிவில் இவன் ஒரு இடத்துல நடக்க முடியாமல் கொஞ்சம் உக்காடுறான். இவனுக்கு எதுக்க ஒரு நாலஞ்சு குரங்கு வந்து நின்று இவனையே அப்படியே உத்து பார்க்குது. இவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. அப்புறம் எழுந்திருச்சு நடக்கிறான், மேலே போகிறான். முயல்கள் அங்கங்கே ஓடுது, பறவைகள் நிறைய இருக்குது, மயில் சத்தம் கேட்குது. எல்லாவற்றையும் தாண்டி மேலே போயிட்டுருக்கான். மேலே இன்னும் ஒரு ஒரு ஐம்பது அடி தூரத்தில் மலை இருக்கும்னு நினைக்கிறான். ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சமவெளி பரப்பு இருக்குது, நிறைய மரங்கள் அடர்த்தியாக இருக்குது, மேலே வானம் வெறிச்சோடி இருக்குது, அந்தி நேரம். பக்கத்தில் ஒரு நெல்லி மரம், இந்த நெல்லி மரத்துக்கு கீழே நல்ல நிழலாக இருக்குது. சரி, அந்தி நேரத்தில் கொஞ்சம் காத்தாட நடக்கலாம், காற்றுல காற்று வாங்கிட்டு போகலான்னு அங்கே போய் உட்காரலான்னு என்ன பண்ணுறான், இந்த நெல்லி மரத்துக்கு பக்கம் போகிறான். இந்த நெல்லி மரத்தோட இன்னொரு பக்கம் யாரோ ஒரு ஆள் உட்காந்துருக்கிறார். பெரிய மீசை, தாடி, பச்சை வேட்டியை கட்டிக்கிட்டு ஒரு சாமியாரை போல கண்ணை மூடிக்கிட்டு ஒரு தியான நிலையில் இருக்கிற மாதிரி மேலே சட்டை போடாமல் துண்டை மட்டும் போத்திக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கிறார். இவரை பார்த்ததும் ஒரு ஆள் வர்றது நமக்கு தெரியும் இல்லையா, அந்த ஆள் கண் முழிச்சு பார்க்குறார். கண்ணை முழிச்சு பார்த்ததும் உக்கார் அப்படிங்கிறார். ஏதோ ரொம்ப நாள் பழக்கப்பட்டவரை போல உட்கார சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றார். பக்கத்தில் வந்து உட்கார்ந்ததும் கிழக்க பார்த்து உட்கார், தெற்க பார்த்து உட்காராத அப்படிங்கிறார். திரும்பி உட்கார்றான். திரும்பி உட்கார்ந்ததும் அவன் கேட்குறான், அவருக்கும் இவருக்கும் நடக்கிற அந்த உரையாடல் இருக்கு பாருங்க, அதுதான் வாழ்க்கையினுடைய முக்கியமான பகுதி. அவங்களுக்குள்ள இப்படி ஒரு உரையாடல் தொடங்குது. சாமி, நீங்கள் ரொம்ப பெரியவராக இருக்கீங்க. அப்போ சொல்கிறார், சிரிக்கிறார். ஆ, பெரியவனா? யார் பெரியவன்? எல்லாருக்கும் ஒரே பெரியவன் தான், அவன் மேலே இருக்கானா அவன் தான் அப்படிங்கிறார். மேலே வானத்தை காட்டி அவன் தான்டா பெரியவன் அப்படிங்கிறார். இது ஏதோ விஷயம் தெரிந்த ஆள் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் அவர்கிட்ட கேட்குறார், மேலே ஏதாவது கோவில் குகை இருக்கா அப்படின்னு கேட்குறார்.
கோவிலா, சாமியா? எங்கே பார்த்தாலும் தான் எல்லாம் தான் சாமி தான். இந்தோ இந்த குரங்கு சாமி தான், எல்லாம் ஆத்மாக்கள் எங்கெங்கே இருக்கிறதோ எல்லாம் சாமி தான். இந்த மேலே ரெண்டு கழுகு பறந்துக்கிட்டு இருக்கே அதுவும் சாமி தான். பறவைகள்லாம் சாமி தான். அதோ அந்த சத்தம் கேட்குதே மயில், அதுவும் சாமி தான். எல்லாம் கடவுள் தான் அப்படிங்கிறார். ஆத்மாதான் கடவுள் அப்படின்னு சொல்கிறார். அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தவன் சொல்கிறான், மேலே ஒரு குகை இருக்குன்னு சொன்னாங்களே, அது அங்கே இரு மேலே குகை இருக்கான்னு கேட்குறார். அவன் சொல்கிறான், குகை எங்கே இருக்குது? மேலே எதுவும் கிடையாது. குகை ஒரே ஒரு குகை தான் உலகத்தில், அது இங்கே இருக்குது அப்படின்னு அப்படியே மனசை காட்டுறார். இதுதான் குகை, உனக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிறார். இவன் கட கட கடன்னு சொல்கிறான், ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், எப்போ இல்லை அப்படின்னு. அப்போ இவர் கேட்குறார், நீ ஏன் பேசலை? அலுவலகத்தில் யார்கிட்டுமே பேசாமல் இருக்கேன்னு சொல்கிறியே, ஏன் எல்லார்கிட்டையும் பேச வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறார். கதிரவன் சொல்கிறான், எனக்கு பேசணும்னு தோணலை. பேசணும்னு தோணலையா? ஏன் தோணலை? தோணணும், தோணும், பேசணும். இந்த குகையில் எல் கண்ட குப்பையையும் போட்டு வச்சுக்க கூடாது. எதுக்கு எல்லா அழுக்கையும் உள்ள மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிற? எல்லாவற்றையும் சொல்லு. நீ என்ன நினைக்கிறியோ அதையெல்லாம் சொல்லியிருக்கணும். என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். ஏன் சாமி கிடையாது, அழகு. என் பேர் அழகு சுந்தரம், அழகுன்னு சொல்லு அப்படிங்கிறார். அவன் அழகு, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறான். நீ பேசியிருக்கணும். எங்கே பேசியிருக்கணும்? உன்னை காதலிக்க மாட்டேன்னு சொன்னால, நம்ம வேற இதில் கல்யாணம் பண்ணிட்டா சிக்கல் வரும்னு சொன்னால, அதெல்லாம் வராது, நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வீட்டில் வந்து நான் பேசவா அப்படின்னு நீ பேசியிருக்கணும். அலுவலகத்தில் எடுத்தறிஞ்சு பேசுனாங்கல்ல, அவங்கள்ட்ட நீ பதிலுக்கு பேசியிருக்கணும். எந்த தப்புமே செய்யாத உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட பேசியிருக்கணும். எங்கெங்கெல்லாம் வாழ்க்கையில் பேச சந்தர்ப்பம் கிடைக்குதோ பேசியிருக்கணும். நீ பேசாமல் இருந்ததோட விளைவு தான் நீ இன்னைக்கு கூனி குறுகி போய் இறுகி போய் நிற்கிற அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு எழுத்தாளன் எந்த இடத்துல நிற்கிறான்னா, வாசகன் வாசிப்பதை தாண்டி பல விஷயங்களை உள்வாங்கிக் கொள்வதற்கான ஒரு வெற்றிடத்தை கதைக்குள்ள வைக்கணும். கதையை பற்றி சொல்லுகிற போது எழுத்தாளன் கதையை தொடங்கி வைக்கிறான், வாசகன் தான் அதை முடித்து வைக்கிறான்னு சொல்லுவாங்க. நம்ம வாசகனை சிந்திப்பதற்கான ஒரு இடத்தை கொடுக்கணும். இந்த குகைங்கிற கதை என்ன சொல்லுதுன்னா, மனம் விட்டு பேசுங்கள், நினைப்பதையெல்லாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். பகிர்ந்து கொள்ள முடியாத செய்தி என்று வாழ்க்கையில் எதுவும் இல்லை. மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற போதுதான் நமக்குள் இருக்கிற பல ஐயங்கள் தீர்வதோடு மட்டுமின்றி நம்முடைய மனதில் அழுக்குகள் சேராமல் இருக்கும். எனவே பேச வேண்டும் என்பதை மனம் ஒரு குகையாக இருக்கிறது. அந்த குகையை காற்றோட்டமிக்க குகையாக, எதையும் உள்ளே போட்டு அதை குப்பையாக்கி வைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதை இந்த குகை என்கிற கதையின் மூலம் மிக அருமையாக வளவ.துரையன் அவர்கள் தந்திருக்கிறார். வளவ.துரையனுக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.